தென்னிந்திய சினிமாவின் வசூல் மன்னனாக திகழக்கூடியவர் Thalapathy Vijay. இவருடைய நடிப்பில் எந்த திரைப்படங்கள் வெளியானாலுமே பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய சாதனைகளை தொடர்ந்து படைத்து வரும். இந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராகவும் இவர் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். இவர் நடிப்பில் கடைசியாக ஜனநாயகன் என்ற திரைப்படம் வெளியாக இருப்பது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். இந்த அறிவிப்பு மொத்த ரசிகர்களையும் மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. இந்த படத்தை முடித்துவிட்டு விஜயின் அரசியல் பயணம் தொடங்க இருப்பதையும் அறிவித்திருந்தார் விஜய். விஜய் அரசியலில் இறங்கியுள்ளதால் ரசிகர்கள் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கின்றனர். அரசியல் பணிகள் தீவிரமாக விஜய் கவனம் செலுத்தி வந்தாலும் ஜனநாயகன் படத்தை முடித்துக் கொடுப்பதிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இந்த படத்தை அரசியல் கலந்த கமர்ஷியல் படமாக சிறப்பாக உருவாக்கி வருகிறார் இயக்குனர் வினோத். இந்த நிலையில் வினோத்திற்கு விஜய் சில கோரிக்கைகளையும் இந்த படத்தில் வைத்திருக்கிறார். அதாவது விஜய் படம் பார்க்க வருபவர்களுக்கு ஏற்ற வகையில் திரைக்கதை இருக்க வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். அதாவது காதல், காமெடி, டான்ஸ் என அனைத்து ரசிகர்களுக்கு ஏற்றவாறு எந்த குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும். அரசியல் படம் என்றாலும் யாருக்கும் எதிர்வினை இல்லாமல் இருக்க வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் இந்த படத்தில் கேப்டன் ரெஃபரன்ஸ் காட்சிகளும் இருக்க வாய்ப்பு இருக்கிறதாம். ஏற்கனவே கோட் திரைப்படத்தில் கேப்டன் காட்சிகளை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கியிருந்தனர். ஆனால் இந்த படத்தில் கேப்டன் Vijayakanth சில காட்சிகளில் சில இடங்களில் இருக்கும் என கூறப்படுகிறது. Vijayakanth மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டவர் Thalapathy Vijay. கேப்டன் மறைவின் போது நேரடியாக சென்று தன்னுடைய கண்ணீர் அஞ்சலியையும் விஜய் செலுத்தியிருந்தார். Vijayakanth இன் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தில் அவருடைய கட்சி சார்பில் கலந்து கொண்டிருந்தனர்.